அடுத்து வரக்கூடிய 3 நாட்களும் ரொம்பவே கவனமாக இருங்க. எந்தெந்த மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் மிக முக்கியமான ஒரு தகவலை நம்ம பார்க்க போகிறோம். மழை ஒரு சில மாவட்டங்களில் இப்பவும் தொடங்கியிருக்குங்க. எந்தெந்த மாவட்டத்தில் இரவு நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் எங்கெல்லாம் நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். தயவு செய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். லைக் பண்ணலை அப்படின்னா உடனே ஒரு லைக்கை போடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். இப்போ நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், தேன்கனிக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தருமபுரி மாவட்டத்திலும் படிப்படியாக நமக்கு மழை பொழிவுகள் இன்றைக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பதிவாகி கொண்டிருக்க நம்ம பார்க்கிறோம். இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரத்தில் வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இன்றைக்கு காணப்படும். அடுத்து வரக்கூடிய திங்கள், செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் கடலோர மாவட்டத்தில் சில இடங்களில் கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு 4 மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு இரவு நேரங்களில் கனமழை. நீங்கள் நேரம் முதற்கொண்டு நீங்கள் குறித்து கொள்ளலாம். இரவு நேரத்தில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு. இப்போ செவ்வாய் மற்றும் புதன்கிழமைலாம் கனமழை தீவிரமாகும். செங்கல்பட்டு, தாம்பரம், அதை தொடர்ந்து காஞ்சிபுரம் பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்டம் முழுவதுமாகவே பரவலாக நமக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். செங்கல்பட்டு மற்றும் சென்னையிலுமே கூட எடுத்துக்கிட்டோம்னாலுமே கூட பல பகுதிகளில் கனமழை வாய்ப்புகள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவிற்கு நமக்கு மழையினுடைய தீவிரமும் ஒரு பக்கம் நமக்கு இந்த கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த 4 மாவட்டங்களிலும் தீவிரமாக வாய்ப்பு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது சில நேரங்களில் ஒரு லேசான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் மழையினுடைய தீவிரம் குறைஞ்சிருக்கு. முன்னாடி மாதிரி மிக கனமழை மற்றும் அதி கனமழை அப்படிங்கிறது கடலோர மாவட்டங்களிலோ இல்லை உள் மாவட்டங்களிலோ பெய்ய வாய்ப்பு கிடையாது. ஏன்னா கடந்த சில நாட்களாக கன முதல் மிக கனமழை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சென்னை முதற்கொண்டு கன முதல் மிக கனமழையெல்லாம் பதிவாக ஆரம்பிச்சது. ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம்லாம் கடுமையான மழை பொழிவை பார்த்தோம். இப்போ நமக்கு முன்பு போல நமக்கு மழை பொழிவுங்கிறது பதிவாகாது. அதனால நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு மழையே வரல அப்படின்னு தான் சொல்ல போறீங்க. ஏன்னா நமக்கு மழை பொழிவு கிடையாது. ஏன்னா அடுத்த 3 நாட்களுக்கு தான் இரவு நேரத்தில் சில இடங்கள்ல மழை பகுதியாக கனமழைங்கிறது இப்போ சொன்ன மாவட்டங்களில் பதிவாகும். இன்றைக்கு மழை பொழிவுகள் வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாகவே இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஒரு கனமுதல் மிக கனமழைங்கிறது டெல்டாவில் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே இன்றைக்கு இரவு நேரங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். தென் மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். இந்த மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். ஆகவே அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு தென் மாவட்டத்தில் மழை பகுதியாக மட்டுமே மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகும். ஒரு பக்கம் இன்றைக்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் சற்று குறைவாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கும் இரவு நேரங்களில் பரவலான மழை பொழிவுகள் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு 3லிருந்து 5 மாவட்டங்கள் வரைக்கும் மட்டுமே இந்த மழை வாய்ப்புகள் அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியிலுமே கூட வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஏதேனும் சில இடங்களில் மழை பகுதியாக ஒரு மிதமானதிலிருந்து கனமழை இருக்கும். அடுத்து வரக்கூடிய வாரங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். இது நம்ம ஏற்கனவே முன்னறிவிப்புகளை கொடுத்திருந்தோம். ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் தான் விட்டு விட்டு மழை கிடைக்கும். ஜூன் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு மீண்டும் இயல்பு நிலை அப்படிங்கிறது முழுமையாக நமக்கு திரும்பும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஜூன் 10ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக பெரும்பாலான மாவட்டங்களில் இயல்பு நிலை திரும்பிடும். ஒரு 6லேருந்து 7 மாவட்டங்கள் மட்டும் ஒரு தொடர்ச்சியாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி கொண்டே இருக்கும். தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை ஏற்கனவே கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் தீவிரம் அடைய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அடுத்த வாரத்தில் அதி கனமழை முதல் அதீத கனமழை 40 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர்லாம் மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் பதிவாகும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது.